அனைவருக்கும் வணக்கம். மரங்களை பற்றிய 3 பழமொழிகளை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல முருங்கையை வச்சவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு ஒரு பழமொழி. ரெண்டாவது, மாமரம் வச்சவன் தின்னுட்டு சாவான் அப்படிங்கிற ஒரு பழமொழி. மூணாவது, பனைமரம் வச்சவன் பார்த்துட்டு போவான். இந்த 3 பழமொழிக்கு விளக்கத்தை பார்க்குறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, முருங்கையை வச்சவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னா, நாம் இதை நேரடியாக பொருள் கொண்டோம்னா, அப்போ முருங்கை மரம் வச்சோம்னா நம்ம எல்லாமே லாஸ் ஆயிரும், வெறுங்கை ஆயிரும் அப்படின்னு. சில பேர் பார்த்திங்கன்னா, முருங்கை மரம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு அபசகுணம் அப்படிலாம் சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கக்கூடாது என்பதற்கு காரணம் என்னவென்றால், முருங்கை மரம் மிகவும் வலிமையற்றது, காற்று வந்தால் உடஞ்சி விழுந்துடும். அப்போ அது யார் மேலேயாவது உடஞ்சி விழுந்துடும். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருப்பாங்க, குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கும். அதனால் அந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர மற்றபடி எந்த அபசகுணம் கிடையாதுங்க. ஏன்னா முருங்கையை வைத்தவன் வெறுங்கையோடு போவன் என்றால், முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய முருங்கை இலைகள், முருங்கை கீரை, முருங்கை காய், இது எல்லாமே இரும்புச்சத்து மிக்கது. அந்த இரும்புச்சத்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். உடம்புல ரத்தம் தூய்மையாக இருந்தால் எலும்புகள், நரம்புகள் அனைத்தும் சரியாக வேலை செய்யும். அப்போ எலும்பு மண்டலம் வலுவடையும், மூட்டு வலியே வராதுங்க. முருங்கைக்கீரையை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து அந்த அளவுக்கு அதிக வலிமை உடையது. அப்போது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவன் என்றால், அவன் 80 வயசானா கூட வெறுங்கை என்றால் குச்சி ஊனாமல் நடந்து போவாங்க. அதான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். குச்சி ஊனாமல் அப்படியே அவன் சொந்த காலில், ஏன்னா காலில் வலு இருக்கும், அந்த வலுவை பயன்படுத்தி அவன் நடந்து செல்வான். இதுதான் அதோட அர்த்தம். அப்போ முருங்கை மரத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது பாருங்க. அடுத்தது, மாமரம் நட்டவன் தின்னுட்டு சாவான் அப்படின்னா, ஒரு மாமரம் இருக்கிறது என்றால் அது வந்து 7 70 8 ஆண்டுகளுக்குள் மாம்பழத்தை தந்துவிடும். அப்போ அந்த மாம்பழத்தை சாப்பிடுவான். அவனுடைய ஆயுட்காலம் 70 ஆண்டுகள் என்றால் அந்த மாமரத்துடைய ஆயுட்காலம் 30 35 ஆண்டுகள் அல்லது 50 ஆண்டுகள் இருக்கும். அப்போ அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு தான் அவன் போவான், அவன் இறப்பான். ஏன்னா அவன் வாழ்நாளிலேயே அந்த பலனை அனுபவித்து விடுவான். இதுதான் அதோட அர்த்தம். அடுத்தது, பனைமரம் வச்சவன் பார்த்துட்டு சாவான் அப்படின்னா, ஒரு பனைமரம் என்பது குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா 70லேருந்து 100 ஆண்டுங்க. மனிதனுடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா அதை விட கம்மி தான். அப்போ ஒரு பனைமரத்தை வைத்து விட்டால் நாம் அந்த பனைமரம் இருக்கின்ற பொழுது அதற்கு முன்னாடியே போய் சேர்ந்துருவோம். அப்போ அந்த அளவுக்கு வலிமையான மரம் அது. அதனால தான் அந்த 3 பழமொழி. அப்போது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான், மாமரம் நட்டவன் தின்னுட்டு சாவான், பனைமரம் நட்டவன் பார்த்துட்டு போவான். இந்த 3 பழமொழிகள் மரத்தினுடைய பயனை நமக்கு உணர்த்துவதாக அமைந்துள்ளன. நன்றி.